அனைவருக்கும் நீரோடை வணக்கம். நீரோடையில் தற்பொழுது வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய கதை சொல்லி போட்டி முதல் கட்டத்தோட முடிவுக்கு வந்திருக்கிறோம். தற்பொழுது சனிக்கிழமை ஜனவரி 20 வரை பதிவு செய்யக்கூடிய போட்டியாளர்களுடைய காணொளி வந்து நடுவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். 3 வாரங்கள் நடுவர்களுக்கு நாம் நேரம் தர வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 21ஆம் தேதியிலிருந்து இரண்டாம் கட்டம் போட்டி துவங்குகிறது. ஏப்ரல் வரை நடைபெறும். இப்போ முதல் கட்டம், இரண்டாம் கட்டம் இரண்டிலுமே வந்து கலந்து கொண்ட அனைவருக்குமே இரண்டு கட்டங்களிலுமே வந்துட்டு பரிசு தேர்வாளர்களுக்கும் வாய்ப்பு அளிக்கப்படும். நமது நடுவர்கள் பூ மணிவண்ணன் ஐயா, கதை சொல்லி ரவிச்சந்திரன் அரவிந்தன் ஐயா மற்றும் நமது கோமகன் ஐயா, நீரோடையுடன் பயணிக்கும் கோமகன் ஐயா, மூவரும் நடுவர்களாக செயல்பட்டு நம்முடைய வெற்றியாளர்களை தேர்ந்தெடுப்பார்கள். பிப்ரவரி முதல் வாரம் வரை நம் நடுவர்களுக்கு நேரம் ஒதுக்குவோம். பிப்ரவரி 17ஆம் தேதி நீரோடையில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. குறிப்பாக அந்த நிகழ்ச்சியில் வெற்றியாளர் அறிவிப்பு அல்லது பரிசளிப்பு விழாவாகவே நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.